S I R திருத்த பணியில் ஈடுபடும் B L O எனும் பூத் நிலை அலுவலர்களுக்கு உரிய பயிற்சி இல்லை என்று திமுக கூறும் குற்றச்சாட்டு சரியா என்ற கேள்விக்கு பதிலளித்த சீமான், B L ஓக்களை நியமித்தது யார்? அரசுதானே என்றும், தேர்தல் தேதி அறிவித்த பிறகுதானே அரசு எந்திரம் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வரும். இப்போது வரை நிர்வாகம் அரசின் கையில்தானே இருக்கிறது. யாரை ஏமாற்ற இந்த நாடகம் என்று சாடினார்.
வேற ஏதாவது இருக்கா?
இந்த S I R விவகாரத்துல தொடர்ந்து திமுக கூட்டணி
அதை விடுங்க. அதுக்கு பதினேழாம் தேதி போராட்டம் வச்சிருக்கேன். அது அங்க வந்து கேளுங்க, அங்க கேளுங்க, அங்க கேளுங்க.
இல்ல,
என்ன ரெண்டு நாள் தானே.
உங்களுடைய என்ன காரணத்துக்காக உங்களுடைய போராட்டம்
நீங்க என்ன என்ன காரணத்துக்கு போராடுவேன்னு நினைக்கிறீங்க?
வாக்காளர்கள்
அத அத அங்க வந்து சொல்றேன். அது ஒரு பெரிய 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 போராட்டம். அது அங்க வந்து பாருங்க.
திமுக நிலைப்பாடு சரிதான். அவங்களுடைய
சரி, சரிதான்னா என்ன சரி?
இல்ல அவங்க அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறது சரியா?
பிஎல்ஓ அந்த உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பூத் லெவல் ஆபீசரை நியமிக்கிறது யாரு?
கவர்மெண்ட்.
அப்புறம் என்ன பிடிக்கல உனக்கு தான் வேணாங்கிறதுல எதுக்கு நியமிச்ச?
ஆனா தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டுல வந்துச்சு
ஏங்க நீங்க இதை நம்புறீல்ல? தேர் தேர் என்ன சின்ன குழந்தை மாதிரி நீ நீங்களே இப்படி கேட்டா நான் என்ன பதில் சொல்றேன்? தேர்தலை அறிவிச்ச பிறகுதான் தேர்தல் ஆணையத்து கட்டுப்பாட்டுக்கு ஆட்சி அதிகாரம் நிர்வாகம் போகும். இப்ப யார்கிட்ட இருக்கு?
இல்ல, முதலமைச்சர்
இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் இந்த பிஎல்ஓ இந்த அதிகாரிகளை இந்த இந்த சிறப்பு சீர்திருத்த அதிகாரிகள் நியமிச்சது யார்? நீங்களா தேர்தல் ஆணையமா?
கவர்மெண்ட் தான்
அப்புறம் நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க? அவர் சொல்றதையெல்லாம் நீங்க நம்பி தலையறீங்களா? நீங்க இது எதிர்க்கிறீல்ல, எதுக்கு ஆலோசனை பெற உதவி பெற இந்த அலைபேசி என்னன்னு எதுக்கு அறிவிக்கிறீங்க? அப்ப எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா? எத்தனை நூற்றாண்டுக்கு இந்த நாடகத்தை போடுவீ தம்பி? ஒண்ணு எதிர்த்தா எதுக்கு நான் அவசரமா சட்டசபையை கூட்டி இதை எதிர்க்கிறோம், இது சீர்திருத்தம் சீரழிவுன்னு சொல்லணும். இப்ப நீங்க இறந்தவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து தூக்கணும். அதான் டெத் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு தூக்க வேண்டியது என்ன? நேத்தான் கண்டுபிடிச்சியா? ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருக்கான், சத்தவன்லாம் ஓட்டு போட்டிருக்கான், நேத்தான் கண்டுபிடிச்சியா? உன் சேட்டைக்கு ஒரு அளவு இல்லை. அன்னைக்கு தம்பி வாக்காளர் ஆட்சியாளர்னு தீர்மானிச்சான். இன்னைக்கு ஆட்சியில் இருக்கவன் வாக்காளரை தீர்மானிக்கிறான், யார் எனக்கு ஓட்டு போடணும்னு. புரியுதா? கொஞ்சம் பொறுத்துரு தம்பி, ரெண்டு நாள் தானே. அந்த கச்சேரி தனி, இது தனி. இப்ப
டெல்லியில நடைபெற்ற அந்த வெடிகுண்டு விபத்து எப்படி பாக்குறீங்க?
அது அதை அது விபத்தா தான் பாக்குறேன்.
இல்ல தேர்தல் நேரத்துல நடக்குதுன்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
அது இருக்கலாம்ல. பீகார்ல ரெண்டாம் கட்ட தேர்தல் ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்னாடி வெடிக்குதுன்னா அதுக்காக கூடுதலா நாலு விழுக்காடு பதிவாயிருக்குன்னா அதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல.
அது எந்த
ஆய்வு மாணவர்களுக்கான நிலுவைத் தொகை வந்து இன்னும் கொடுக்கப்படாம இருக்குது. அது மட்டும் இல்லாம பேராசிரியர் தகுதி தேர்வு.
அந்த கா அதெல்லாம் காசு இல்லைங்க, காசு இல்லை. அதெல்லாம் வந்து குடும்ப தலைவிகளுக்கு அதுகளுக்கு இதுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, காசு இல்லை. உங்களையெல்லாம் யார் இதெல்லாம் வாங்க சொன்னது? முனைவர் பட்டம்லாம் உங்களை யார் வர சொன்னது? இதெல்லாம் போய் விடுப்பா. இந்த இது உயிர் கோரிக்கை, இதை கொண்டு போங்க, தயவு செய்து கொண்டு போங்க. மற்றதை அந்தந்த போராட்டத்தில் இந்த கேள்விகளை கேள்வி.
தமிழ்நாட்டில் ஐந்து மீனவர்கள் வந்து மேற்கு ஆப்பிரிக்க பயங்கரவாதிகள் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஐந்து எங்க ஊர்ல தான், எங்க ஊர் இதுல தான், இந்த திருநெல்வேலியில தான் கூட்டி போயிருக்காங்க. அதுக்கு தான் நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம், அறிக்கை கொடுத்துருக்கோம். அரசு, தமிழ்நாடு அரசு முறையிட்டு இந்திய வெளியுறவுத்துறைக்கு சொல்லி உடனே பாதுகாப்பாக கொண்டு வரணும். அவங்கள பயங்கரவாதி தீவிரவாதி போல நினச்சிக்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிறது வந்து பதட்டமான சூழலை உருவாக்குவது. நீங்க கேட்கறதுக்கோ நான் சொல்றதுக்கோ அரசு இடம் கொடுத்துருக்க கூடாது. பட்டுன்னு நேரம் தலையிட்டு பேசி அந்த நாட்டோட பேசி உடனே நம்ம மக்களை பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்கணும். அது பாருங்க, அங்க கண்ணீரோட அவங்க கத்த, நம்ம நீங்க கேட்க நான் பேச, இவ்வளவு இல்லாம ஒரு அரசு கோரிக்கை வைக்க வைக்கிறது சொல்லுங்க.
பிறந்த நாள் எப்படி போச்சு சார்? நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க.
ஜெய்.
தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அரசாங்கம் வந்து தனியார் மயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த அந்த சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா அந்த துப்புரவு பணியாளர்களா இருக்கட்டும், ஒரு பெரும்பாலான துறைகள் தனியார் மயத்தை நோக்கி நகருது. இந்த அரசோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அது இங்க பேசிய பேராசிரியர் ஐயா பாண்டியன் அவர்கள் இறுதி உரையில குறிப்பிட்டாங்க. நீங்க இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கை ஆபத்தானது. உலகமயம், தனியார் மயம், தாராளமயத்துல அவங்க ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கை வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் இருக்கு, உலக வர்த்தக அமைப்பு. இங்க இருக்கிற வியாபாரிகள் சங்கம் போல பெரிய வியாபாரிகள் சங்கம். அதற்கு கல்வி, மருத்துவம், சாலை போடுதல், பராமரித்தல், மின் உற்பத்தி விநியோகம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இது இந்த மாதிரி நீங்க இதெல்லாம் சேவைன்னு சொல்றீங்க இல்லையா? அவர்களுக்கு அதெல்லாம் ஒரு தொழில். தொழில் செய்வது அரசின் வேலை அல்ல. நீங்க தனியார் முதலாளிகள்கிட்ட கொடுத்துட்டு கமிஷனை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு பேசாம இருங்கிறான். அதனால எல்லாமே தனியார் மயப்படுத்தப்படுது. இந்த நாட்டில் ராணுவம் கூட நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துடுச்சு, எல்லாமே போயிருச்சு. இப்ப நீங்க அரசு கல்வி அடிப்படை உரிமை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, அது தனியார். மருத்துவம் மானுட மருத்துவர் மகத்தான சேவை, அது இந்த நாட்டு மக்களுக்கு தேவை, அது தனியார் மயம். போக்குவரத்து தனியார் மயம், மின் உற்பத்தி தனியார் மயம், சாலை ஓடுது தனியார், குடிநீர் விநியோகம் தனியார். இது எல்லாமே தனியார் மயப்படுத்தப்பட்டுட்டால் அரசின் வேலை என்ன? பொதுத்துறை என்று எது இருக்குது? எதுவுமே இல்லை. அப்ப அது அந்த பொருளாதார கொள்கையை முத தகர்க்கணும். அது வந்து இப்பதான் இப்பதான் நாட்டின் பிரதமர் தற்சார்புங்கிற சொல்ல உச்சரித்திருக்கிறாரு. கொஞ்ச நாள் போகட்டும், பார்ப்போம்.
சார், கடந்த கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு வாழ்த்திய விஜய் வந்து நீங்க திட்டிய பிறகு, விமர்சனம் செய்த பிறகு வாழ்
நான் திட்டுனேன்னு யார் சொன்னது?
விமர்சனம் செய்த
விமர்சனம் விமர்சனம் கேள்வி கேட்டா அது விமர்சனம் இல்ல.
லாரி அப்படி இப்படின்னு சொல்லி
லாரினா ஆமா, நீ ஒண்ணு திராவிடத்துல இருக்கணும், இல்ல தமிழ் தேசியம் இருக்கணும். ரெண்டு ஒண்ணுன்னா நடுவால் நிக்கிறதா தானே இருக்கணும். நான் விடுதலைக்கு போராடுறேன், ஒண்ணு சுபாஷ் பக்கம் நில்லு, காந்தி பக்கம் நில்லு, இல்ல விடுதலையை தரமா இருக்கிற வெள்ளைக்காரன் பக்கம் நில்லு. நான் நடுநிலை வகிப்பேன்னா அது என்ன அர்த்தம்?
பக்கம் நிக்கலாம், சுபாஷ் சந்திர போஸ் பக்கம் நிக்கலாம், காந்தி பக்கம் நிக்கலாம்.
அது ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் நிக்கணும், இல்ல வெள்ளைக்காரன் பக்கம் நிக்கணும்.
சுதந்திரத்துக்காக தானே.
ஏய், நான் கேட்கறது ஒண்ணு, ஒண்ணு விடுதலையை மறுக்கிற வெள்ளைக்காரன் பக்கம் நில்லு, விடுதலைக்கு போராடுற இந்த பக்கம் நில்லு, ரெண்டுக்கு இடையில நிக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
இல்ல அதுக்கு அதுக்கப்புறம் உங்களை வாழ்த்துல
இல்ல அதுக்கப்புறமா வாழ்த்துனாப்ல, இந்த வாட்டி மறந்துருப்பாப்ல. இதெல்லாம் ஒரு ஏ நீ என்ன உனக்கு பிரச்சனை இல்லையா? இவ்வளவு பெரிய பிரச்சனையை பேசிட்டு இருக்க, அதை கொண்டு பாப்பா.
அட்ரஸ் பண்ணிட்டீங்களா?